ஸ்ரீ விஸ்வகர்மா கொள்ளு தச்சு கைவினைஞர்கள் நலன் முன்னேற்றம் சங்கம் சார்பில் விஸ்வகர்மா ஜெயந்தி இரண்டாம் ஆண்டு விழா கள்ளக்குறிச்சி நான்கு முனை சந்திப்பில் ஸ்ரீ விஸ்வகர்மா படத்திறப்பு விழா தலைவர் கொளஞ்சி தலைமையில் நடைபெற்றது. தொழிலதிபர் முன்னாள் கவுன்சிலர் ஆர்.வி. வேலு ஸ்ரீ விஸ்வகர்மா படத்தை திறந்து வைத்து மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டு அன்னதானம் மற்றும் இனிப்புகள் வழங்கினார்கள். இந்த நிகழ்வில் செயலாளர் ராஜா என்கின்ற ஜீவானந்தம், பொருளாளர் துரை என்கின்ற வீரபத்திரன், துணைத் தலைவர் பூமலை, துணை செயலாளர் அருள், இணை செயலாளர் சிவா, சங்க ஒருங்கிணைப்பாளர் பச்சமுத்து, சங்க காப்பாளர் சுந்தரராஜன், பொதுக்குழு தலைவர் வேலாயுதம், அவைத்தலைவர் தங்கராசு, ஆலோசகர் தங்கராஜ் மற்றும் கௌரவ தலைவர் மதியழகன், செயற்குழு தலைவர் இளவரசன், துணைத் தலைவர் மகாலிங்கம், அமைப்பாளர் பெரியசாமி மற்றும் நகை தொழிலதிபர்கள் சங்கம் சார்பில் தலைவர் செந்தில்குமார், செயலாளர் சதீஷ், பொருளாளர் ராஜா என்கின்ற செல்வகுமார் மற்றும் சமுதாய முன்னோடிகள் சுபகரன், வி.ஆர்.டி. ராமலிங்கம், பன்னீர்செல்வம், விஸ்வகர்மா சமுதாய முக்கிய பிரமுகர்கள் மற்றும் உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். Dina Madai செய்திகளுக்காக கள்ளக்குறிச்சி மாவட்ட செய்தியாளர் சீனிவாசன்.
இதேபோல் சுவாரஸ்யமான செய்திகளை தெரிந்து கொள்ள நமது Dina Madai யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.